தேடி ஆண்டவர் உன் பெயரை சொல்லி அழைக்கிறார். நீ எங்க இருந்தாலும் இன்றைக்கு இந்த சத்தத்துக்கு இடம் கொடுத்து ஆண்டவரே என்று நீ கூப்பிட்டு பார். உனக்கும் இந்த நன்மையை கொடுக்க இன்றைக்கு உன்னோடு ஆண்டவர் பேச என் இயேசு வல்லவராயிருக்கிறார். நல்ல கவனிங்க, ஆண்டவர் ஏன் நம்மளை ரட்சித்தார் என்று தெரியுமா? ஆமென். அவருடைய சத்தத்தை நமக்குள்ளே தொனிக்க பண்ண விரும்புகிறார். ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. எல்லாம் கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களே. தேவன் தம்முடைய சத்தத்தை நம்மேல் பேச விரும்புகிறார். தேவன் தம்முடைய இருதயத்தின் பாரத்தை நமக்குள்ளே சொல்ல விரும்புகிறார். நான் ஏதோ ஒரு ஊழியக்காரனாய் மாறல, நான் ஏதோ ஒரு விசுவாசியாய் மாறல. தேவனுடைய சத்தத்தை அனுதினமும் கேட்டு ஜெபிக்கிறவனாய் வாழுகிறவனாய் நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு விரும்புகிறார். ஆண்டவருடைய சத்தம் கேட்கிறீங்களா? தெய்வ சத்தத்துக்கு இடம் கொடுக்கிறீங்களா? ஆண்டவரே என்னோடு பேசும் என்று முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுகிறீங்களா? தேவனுடைய சத்தத்தை ஒரு மனுஷன் விரும்பினால் இந்த சத்தமாகிய வார்த்தை உனக்குள்ளே வரும். இயேசு உனக்குள்ளே அற்புதம் செய்ய வல்லமையுள்ளவராயிருப்பார்.